ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி சாபத். இன்னைக்கு நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா பழக்க வழக்கங்கள், ஹேபிட்ஸ். லாஸ்ட் டைம் வந்து அஹ், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அஹ், கை சூப்புறதை பற்றி எடுத்திருந்தேன். அஹ், இந்த வாட்டி வந்துட்டு வாய் வழியாக மூச்சு விடுறது, அதாவது அஹ், அவங்களால மூச்சு வ- மூ- மூக்கு வழியாக மூச்சு விட முடியாமல் நான் வாய் வழியாக மூச்சு விடுற அந்த பழக்கத்தை உடையவங்களுடைய அஹ், அதனால அவங்களுக்கு ஏற்படுற பின்விளைவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பேசுகிறப்ப வந்து வாய் வழியாக தான் மூச்சு விடுவோம். ஆனால் நம்மள நம்மளே அறியாமல் மூச்சு விடுவோம். ஆனால் மற்ற பேசாமல் இருக்கிற அமைதியாக இருக்கிறப்ப நம்ம வந்து மூக்கு வழியாக மட்டும்தான் மூச்சு விடுவோம். தூங்குறப்பையும் கூட நம்ம மூச்சு வா- வாய் வழியாக மூச்சு விட மாட்டோம், அஹ் மூக்கு வழியாக தான் மூச்சு விடுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு மூக்கில் சளி இருந்தால் மட்டும்தான், அதாவது இந்த கோல்டு பிடிச்சப்ப மட்டும்தான் நம்ம வாய் வழியாக மூச்சு விடுவோம். ஆனால் இந்த மாதிரி பழக்கம் உடையவர்கள் வந்து எப்படின்னா அவங்க வாழ்நாள் முழுக்கவே, அதாவது இந்த பிரச்சனையை பற்றி அவங்க அத வந்து தெரியாத இருக்கிறவங்க வாய் வழியாக தான் மூச்சு விட்டுட்டே இருப்பாங்க. பேசுகிறப்பையும் கூட லைட்டாக மூக்கு வந்து ஒரு மாதிரி தூக்கிட்டு ஒரு மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கம் உடையவங்களா இருப்பாங்க. ஆஹ் இதுக்கு என்னென்ன காரணங்கள், அதனால் அவங்களுக்கு வாய் வழியாக மூச்சு விடுற பழக்கம் ஏற்பட்டதுன்னா, ஆம், அவங்களோட டான்சில்ஸ் பின்னாடி நாக்கு, அதாவது நம்ம நாக்குக்கு பின்னாடி டான்சில்ஸ் நிறையா இருக்குது. அந்த டா டான்சில்ஸ் வந்து அதிகமாக என்லார்ஜ் ஆயிரும், அதாவது வீங்கிரும். அதனால ஒன்று. இன்னொன்று, இந்த மூக்கு வந்துட்டு அவங்களுக்கு நேராக இல்லாமல் இப்படி சைடாக இல்லை லைட்டாக இந்த இந்த மிடில் பார்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் வ- விலகி இருக்கும். அதனால கூட அவங்களுக்கு மூச்சு விடுறது, அஹ், மூக்கு வழியாக மூச்சு விடுறது வந்து டிஃப்ர கொஞ்சம் இதாகும். இல்லைன்னா ஆஹ், நம்மளுடைய அஹ், மூச்சு விடுற வ- துவாரமும் சாப்பிட்ற துவாரமும் பெருசாயிரும், அடினாய்ட்ஸ் பெருசாயிரும். அதனால கூட வரலாம். இல்லைன்னா ஆஹ், அவங்களுக்கு அலர்ஜி இருக்கிறதுனால கூட, அந்த அதாவது சின்ன வயசுல இருந்தே இந்த கோல்டு டஸ்ட்டுக்கு அலர்ஜியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மூச்சு வழியா மூக்கு வழியாக மூச்சு விடுறது வந்து ஆஹ், கஷ்டமா இருக்கும் அப்படின்றாங்க. இதனால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு, அதாவது பின்விளைவுகள் என்னன்னா, நம்ம வந்து வாய் வழியாவே மூச்சு விட்டுட்டு இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம வாயில ஆஹ், உமிழ்நீர், அதாவது எச்சில் சுரக்கிறது வந்து கம்மியாகுது. அதனால என்ன ஆகுது, நம்ம வாய் வந்து ட்ரை ஆகுது. ட்ரை ஆகுறதுனால என்ன ஆகுது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியா வந்து வாயிலிருந்தே டைஜஷன் டைஜஸ்டிவ் ப்ராசஸ் ஆகாமல் அது பாட்டுக்கு உள்ளே போயிடும். ஸோ அந்த நம்ம வாயில ஒட்டிகிட்டு இருக்க அந்த உணவுகள் அப்படியே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, பேட் பிரெத், கெட்ட துர்நாற்றம், நம்ம வாயிலிருந்து பேசும்போது ஆஹ் துர்நாற்றமாக வர்றது, அதெல்லாம் வந்து காசு இது பண்ணுது. தூங்கிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து எச்சில் வந்து அஹ் வாய் வழியா வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒன்று.
அப்புறமேட்டுக்கு வந்து நம்ம வாய் வழியா நம்ம வந்து மூச்சு விடுறதுனால வந்து பகல் நேரத்துல வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா, ஆஹ் நம்ம வந்து எப்பயுமே டயர்டா இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா, அந்த எப்பயுமே வந்து வாய் வழியா மூச்சு விடுறவங்கள பார்த்தீங்கன்னா பார்க்க வர்றதுக்கு எப்பயுமே ஒரு சோம்பலான ஒரு மூஞ்ச பார்த்தாலே அவங்களுக்கு வந்து ஆக்டிவா இருக்கிற மாதிரியே இருக்க மாட்டாங்க, சோம்பலா இருப்பாங்க. அப்புறம் வந்து அவங்க பேசுறப்ப வந்து ஆஹ் ஒரு மாதிரி கரகரன்னு பேசுவாங்க. ரொம்ப ரொம்ப கரகரன்னு பேச மாட்டாங்க, மைல்டான ஒரு கரகர பே- பேச்சு இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வந்துட்டு கொறட்டை விடுற பழக்கம், சின்ன வயசுலேருந்தே கொறட்டை விடுற பழக்கத்தில் அவங்க வந்து அந்த இது வந்து அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவங்க வந்து மூக்கு வழியாக மூச்சு விட மாட்டாங்க, வாய் வழியாக மூச்சு விடுறதுனால இதெல்லாம் வருது. இதனால வந்துட்டு அவங்களுக்கு என்ன பின்விளைவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா, அஹ் இதுதான் அதோட பின்விளைவுகள். இப்போ வந்துட்டு அஹ் வாய் வழியா மூச்சு விடுறதுனால என்ன ஆகுதுன்னா, ஆஹ் அவங்க அவங்களுக்கு வந்து இந்த மேல்தாடை பகுதி வந்துட்டு ஆஹ் வளர்ச்சி அடைகிறது கம்மியாகுது. இதை என்- இதை வந்து ரிசர்ச் பண்றதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இவங்க வாய் வழியா மூச்சு விடுறதுனால பிட்யூட்ரி கிளாண்ட், அதாவது இந்த ஹார்மோனை செக்ரீட் பண்ற கிளா ஹார்மோன்ஸை செக்ரீட் பண்றதுக்குன்னு ஒரு மாஸ்டர் கிளாண்ட் இருக்குல்ல, அந்த கிளாண்டோடைய செயல்பாடுகள் வந்து கம்மியாகுது. அதனால என்ன ஆகுதுன்னா குரோத் ஹார்மோன், அதாவது நம்ம வளர்ச்சி அடையறதுக்குன்னு ஒரு ஹார்மோன் இருக்கு, அந்த ஹார்மோனோட சுரக்கிற தன்மை கம்மியாகி நம்ம உடல்ல வந்து இந்த மெயினாக இந்த ஸ்கல், அதாவது இந்த மண்டை ஓட்டுல வளர்ச்சி அடைகிறதுக்கான வளர்ச்சி கு- குன்- குறைபாடுகள் ஏற்படுது அப்படின்னு இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்ச ஆய்வுகளில் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேல் தாடை வந்து கம்மியாக வளர்ந்து ஆஹ் கீழ்த்தாடை வந்து ரொம்ப முன்னாடி வந்துடும். ஓகேங்களா? இப்படி சைடில் பார்த்தோம்னா இப்படி இருக்கும் உங்களுக்கு. கீழ்த்தாடை முன்னாடி வந்திருக்கும், மேல் தாடை வந்து அப்படியே தான் இருக்கும். அதனால அவங்களுக்கு சரியா கடிக்க முடியாத ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்றாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம எப்படி பா ப- தவிர்க்கலாம் அப்படின்னா, சிறு வயசுலேயே இதை நம்ம கண்டுபிடிச்சி ஒன்று அந்த இ இஎன்டி டாக்டர், இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டை போய் காட்டி அவங்கள வந்து இதை வந்து ச சரி பண்ணலாம். அவங்க வந்து இதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும், ஒன்று மூக்கில் கட்டி இருந்துச்சுன்னா, அ- அதாவது மூக்கில் வந்துட்டு மூக்கில் வந்துட்டு இந்த பிரச்சனை, அஹ் அதாவது மூச்சு விடுறதுல பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை கரெக்ட் பண்ணி அதை ஆப்ரேட் பண்ணி கரெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த தாடை வந்து ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா, எ- எங்க இது அஹ், அதாவது பல் ப- சம்மந்தமான இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அஹ், ஒரு இது மாதிரி ஒரு அடைக்கிற இது மாதிரி வச்சிருவாங்க, வாயை வாயை அடைக்கிற மாதிரி வச்சிருவாங்க. அஹ், அதை வச்சிட்டோம்னா வாய் வழியாக மூச்சு விடுறத அவங்களுக்கு கஷ்டமாகி மூக்கு வழியாக மூச்சு விடுறத கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களில் யாராவது பா பார்த்தீங்கன்னா, அதாவது சில ஆய்வில் வந்து சொல்லியிருக்காங்க, ஜப்பானில் வந்துட்டு ஆஹ் ஒவ்வொரு நூறு ப- பேர்லேயும் பதினேழு பேர் வந்துட்டு ஆஹ் வாய் வழியாக மூச்சு விடுறாங்க. அதாவது அங்கே நடந்த ஒரு ஆய்வில் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்துட்டு ரொ- ரொம்ப அஹ், தீவிரமான நிலையில மாறிட்டு இருந்தது அந்த ஏரியால. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து சிறு வயதிலே கண்டுபிடிச்சி அதற்கான ட்ரீ ட்ரீட்மெண்ட் அவங்க பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அஹ், நம்மளும் நம்ம கூட இருக்கிற அஹ், கூட இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன பிள்ளைகள்லயே வந்து இந்த மாதிரி வாய் வழியா மூச்சு விடுறவங்கள நம்ம பார்த்தோம்னா ஆஹ் வந்துட்டு அவங்க பெற்றோர்கள்ட்ட சொல்லி அஹ், வந்து இந்த மாதிரி இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து அணுக சொல்லணும். அஹ் வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கு நன்றி. ஆமீன்.
நல்லதொரு ஆரோக்கிய செய்தியை நம்மிடையே பகிர்ந்து கொண்ட மகனை தேவன் ஆசீர்வதிப்பாராக. சபையின் சார்பாக உங்களுக்கு.